Hello friends, welcome back to Vibi's Little World. Hope you all are doing good. உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய மன கஷ்டம் குறை இருந்தாலும், நம்ம முருகன் கிட்ட அவரை வந்து ஆத்மார்த்தமாக நம்ம அவரை ப்ரே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நினைக்கிறத விட, ஆசைப்படுறத விட, நம்மளுக்கு தேவைப்படுறத விட அதிகமாகவே அவர் கொடுப்பாரு. கொஞ்சம் லைட்டாக சோதிச்சு பார்ப்பாரு. ஆனால் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கடவுள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம முருகன் தான். அந்த கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், முத்துக்குமரன், அநேகாயிரம் நாமங்களுக்கு அதிபதியானவன். அவனை வந்து நம்ம வீட்டில் வச்சு சிலையாகவோ வேலாகவோ வீட்டில் வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் அது உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இது வேணும் அது வேணும் அவர்கிட்ட எதுவுமே கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம அது வேணும், எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம அவரை வந்து வழிபட வேண்டாம். கூடவே இருக்கணும், வழிகாட்டு அப்படிங்கிற ஒரே வேண்டுதல். உண்மையான பக்தி, அன்பு, சாக்ரிஃபைஸ், கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் அது என்ன அப்படிங்கிறத நம்ம பேசலாம். இது இருந்தால் போதும், கண்டிப்பாக வந்து அந்த முருகனை நம்மளால் உணர முடியும். சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காமல் கொஞ்சம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும். இப்போ விரதங்களில் வந்து ரொம்பவே சிறந்த விரதம் கண்டிப்பாக அது வந்து மகா கந்த சஷ்டி விரதம். பகவான் முருகனோட மகா கந்த சஷ்டி விரதம் வருது அக்டோபர் 27. ஆனால் 6 நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க, 48 நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை, அடுத்தது என்ன பண்ணணும்னு கூட தெரியல, மனசளவில் அவ்வளோ சோர்வாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த 48 டேஸ் விரதம் நீங்கள் எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்குற விஷுவல்ஸ் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஒரு அப்பா மேலே இருக்கிற பயமும், ஒரு குழந்தை மேலே இருக்கிற அன்பும், அதே மாதிரி நிறைய காதலும் அவர் மேலே இருக்குது. எல்லாமே முருகன் தான். எனக்கு வந்து லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்ததும் வழிகாட்டினதும் அவர் தான். சொல்லி கொடுத்தது அப்படின்னா நேரில் வந்து சொல்லி கொடுத்தது இல்லை கண்டிப்பாக. இப்போ வந்து நம்மளை ஒரு இடத்துல வந்து நம்ம டோட்டல் பிளாங்காக நிற்கிறோம், இல்லை நீ அது பண்ணக்கூடாது இது பண்ண அப்படின்னு நம்மளுக்கு ஒருத்தர் கரெக்டான நேரத்தில் டக்குன்னு ஒருத்தர் வந்து சொல்லுவார். அவரோட பேர் வந்து முத்துக்குமரன், கார்த்திகேயன், சரவணன், அப்படி முருகன் ரிலேட்டடான ஒரு நேமாக இருக்கும். எனக்கு இது நிறைய அனுபவம் உண்டு. கண்டிப்பாக கடவுள் நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறாரு. அப்படி ஒருத்தரை வந்து முருகனாக அனுப்பி வச்சிருக்காரு. எங்கேருந்து அந்த பர்சன் வந்திருக்காரு நம்மளுக்கே தெரியாது. அதுதான் மேஜிக் அப்படிங்கிறது, சாமி நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது. வேல்மாறல் டெய்லி படிங்க, காலையிலையும் மாலையிலையும் ஒரு அகல் விளக்கு இல்லைனா ஒரு ஓம் விளக்கு நெய்யூற்றி சிவப்பு திரி போட்டு முருகனுக்கு ஏற்றி வைங்க. வெத்தலை தீபம் போட முடிஞ்சதுன்னா வெத்தலை தீபம் போடுங்க. 48 டேஸ் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக விரதம் எடுங்க, நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவா.